அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஜுமாதியுல் அவ்வல் பிறை 9 ஹிஜ்ரி 1447, 31 அக்டோபர் 2025. தலைப்பு சுயமரியாதை. தலைப்பு சுயமரியாதை. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ஒவ்வொரு ஆளுமைக்கும் அதற்கான சுயமரியாதையை அவன்தான் உருவாக்கி வைத்திருக்கிறான். அதற்கான தனி மரியாதையை அவன் அதன் உள்ளங்களில் அவன்தான் பதிய வைக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவே அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை எனும் நாளைய தினத்திற்காக தான் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, தனக்கான சுயமரியாதையை நிலைநிறுத்துவது, தன்மானத்தை காப்பாற்றுவது, சுய கௌரவத்தை வெளிப்படுத்துவது உள்ளிட்ட தன்மைகளை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இயல்பிலேயே அல்லாஹு தஆலா உருவாக்கி வைத்திருக்கிறான். வாழ்நாள் முழுவதும் இதனை கட்டிக்காப்பதிலேயே ஒவ்வொருவரும் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். தனது ஆளுமையின் மதிப்பை உணர்ந்தவன் அதன் சுயமரியாதையை கட்டிக்காக்கிறான். தனது கௌரவத்தை உணர்ந்து கொண்டவன் எப்போதும் அதனை விட்டுக் கொடுக்க மாட்டான். தனது சுய ஆளுமையை கண்ணியமாக வைத்திருப்பதோடு தமது சுயமரியாதையை எப்போதும் கவனத்தில் கொண்டிருப்பான். எவ்வித ஆணவமும் தற்பெருமையும் இல்லாமல் தமது சுயமரியாதையை தக்க வைத்துக் கொள்வான்.
இப்படித்தான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபாக்களை பண்படுத்தினார்கள். எனவே அந்த சஹாபா பெருமக்களின் சுயமரியாதை உயர்ந்த நிலையில் இருந்தது. எந்த இடத்திலும் அவர்கள் தங்கள் மதிப்பை குறைத்துக் கொள்ளவில்லை. தேவையான இடங்களில் தங்கள் சுயமரியாதையை காட்டுவதற்கு அவர்கள் தயங்கியதில்லை. கௌரவ குறைவான எந்த செயலிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். தங்கள் சுயமரியாதையை, கௌரவத்தை நிலைநிறுத்தும் எந்த ஒரு செயலையும் அவர்கள் உடனுக்குடன் செய்தார்கள். இதில் அவர்கள் பின்வாங்கியதில்லை. இதனால் இவர்கள் தங்கள் வாழ்க்கை வரலாற்றை மிக அழகானதாக ஆக்கிக் கொண்டார்கள். ஒரு முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி உதவி கேட்டு வந்தார். அந்த சஹாபிக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்வருமாறு அறிவுரை கூறினார்கள். யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹலிரா. ஒரு முறை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹக்கீம் என்கிற சஹாபி உதவி கேட்டு வந்தார். அவர் கேட்ட உதவியை செய்துவிட்டு பின்னர் அந்த சஹாபிக்கு பின்வருமாறு அறிவுரை கூறினார்கள். யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால ஹலிரா ஹலுவா ஃபமன் அகதஹு பிசகாவதி நஃப்ஸின் பூரிக லஹு ஃபீ வமன் அகதஹு பிஇஷ்ராஃபி நஃப்ஸின் லம் யுபாரிக் லஹு ஃபீஹி கல்லதி யஅகுலு வலா யஷ்ப அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா. ஒருமுறை நான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டேன். அவர்கள் எனக்கு உதவி வழங்கினார்கள். பின்னர் மீண்டும் உதவி கேட்டேன். பின்னர் மீண்டும் அவர்கள் எனக்கு உதவி செய்தார்கள். மீண்டும் கேட்டேன், மறுபடியும் அவர்கள் எனக்கு தந்தார்கள். அதன் பிறகு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, ஹக்கீமே, நிச்சயமாக இந்த செல்வம் பசுமையானதாகும், இனிமையானதாகும். யார் இதை பேராசையின்றி எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதில் வளம் பரக்கத்து கிடைக்கும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதில் வளம் கிடைக்காது. யார் இதை பேராசையோடு எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இந்த செல்வத்தில் வளங்கள் கிடைக்காது. அவர் உண்ட பின்பும் வயறு நிரம்பாதவரை போன்று இருப்பார். மேல் கை கீழ் கையை விட சிறந்தது, மேலே இருக்கும் கை கீழே இருக்கும் கையை விட சிறந்தது என்று எனக்கு அறிவுரை கூறினார்கள் என்று சஹாபி ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுதான் சுயமரியாதையின் முக்கியமான தன்மையாகும். சுயமரியாதை உள்ளவர் தனக்கு எது வேண்டுமென்றாலும் முதலில் தனது இறைவனிடம்தான் கோரிக்கை வைப்பார். எல்லாம் வல்ல இறைவனாகிய அவன் பின்வரும் தன்மையை கொண்டிருக்கிறான் என்பதில் உறுதியாக இருப்பார். ஹுவல் கவியுல் அசீஸ். நபியே, நிச்சயமாக உனது இறைவன்தான் பலமிக்கவனாகவும் அனைத்தையும் மிகைத்தவனாகவும் இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
சுயமரியாதை கொண்ட ஒருவர் தமது வாழ்வாதாரங்கள் ஒவ்வொன்றிற்கும் தனது இறைவனையே நம்பியிருப்பார். தனது வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றத்திற்கும் அவனிடமே பொறுப்பை ஒப்படைப்பார். இதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதிலும் உழைப்பதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார். தனது உழைப்பினால் சம்பாதித்து வாழ வேண்டும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்கிற வைராக்கியத்தோடு இருப்பார். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை அவர் எப்போதும் கவனத்தில் கொண்டிருப்பார். லி ஐயஹுதா அஹதுக்கும் ஹப்லஹு ஃபயஅதிய بحزمة حبتي على ظهره فيبيعها فيكف الله بها وجهه خير له من أن يسأل خير له من أن يسأل الناس أعطوه أو منعوه. உங்களில் ஒருவர் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு தமது முதுகில் விறகு கட்டையை சுமந்து விற்று பிழைப்பதானது மக்களிடம் யாசகம் கேட்பதை விட சிறந்தது. உங்களில் ஒருவர் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு தமது முதுகில் விறகுகளை சுமந்து சென்று வியாபாரம் செய்வது மக்களிடம் யாசகம் கேட்பதை விட சிறந்ததாகும். இதன் மூலம் அவருக்கு இழிவு ஏற்படாமல் அல்லாஹ் காப்பாற்றி விடுகிறான். இதன் மூலம் அவருக்கு இழிவு ஏற்படாமல் அல்லாஹ் தடுத்து விடுகிறான். மக்கள் அவருக்கு கொடுக்கவும் செய்யலாம் அல்லது மறுக்கவும் செய்யலாம் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுயமரியாதையோடு இருப்பவர் எப்படி உடனுக்குடன் மற்றவர்களிடம் உதவி கேட்பார்? ஏனெனில் தன்னிடம் இருப்பதே தனக்கு போதுமானது என்கிற மனநிலையும் அவர் வளர்த்து கொண்டிருப்பார். மற்றவர்களிடம் இருப்பதும் தனக்கு வேண்டும் என்கிற மிதமிஞ்சிய ஆசையை வளர்த்து கொள்ள மாட்டார். மற்றவர்களிடம் கேட்பதற்காக, கோரிக்கை வைப்பதற்காக தனது சத்தத்தையோ கைகளையோ உயர்த்த மாட்டார். பின்வரும் கூற்றை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உத்லுபுல் ஹவாயிஜ பிஇஸ்ஸத்தி நஃப்ஸ் ஃபஇன்னல் உமூர தஜ்ரீபில் மகாதீர். உங்களுக்கான தேவைகளை சுயமரியாதையோடு சொந்த உழைப்பின் மூலம் தேடுங்கள். உங்களுக்கான தேவைகளை சுயமரியாதையோடு சொந்த உழைப்பின் மூலம் தேடுங்கள். ஏனெனில் நடப்பது எல்லாம் விதிப்படிதான் நடக்கிறது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். சமுதாயத்தில் கௌரவமாக இருக்க வேண்டும். போதிய வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான்: ஹுவல்லதீ ஜஅல லக்குமுல் அர்த ஸலூலன் ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கிஹி வ இலைஹின் அவன்தான் உங்களுக்கு பூமியை நீங்கள் வசிப்பதற்கு வசதியாக ஆக்கி வைத்தான். ஆகவே அதன் பல கோணங்களில் சென்று அவன் உங்களுக்கு அளித்திருப்பவற்றை புசித்துக் கொண்டிருங்கள். மறுமையில் அவனிடமே நீங்கள் அனைவரும் கொண்டு செல்ல வேண்டியதாயிருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்கிற பண்பு தேவையற்ற சர்ச்சைகளில் ஈடுபடுவதை விட்டும், பெரும் துயரத்தில் சிக்கிவிடுவதை விட்டும், சக்திக்கு மீறிய நெருக்கடிகளை விட்டும் தடுத்து விடுகிறது. தனக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் முயற்சிகளை விட்டும், தமது மதிப்பை குறைத்துக் கொள்ளும் நிலையை விட்டும் ஒருவனை சுயமரியாதை தடுக்கிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யன்பகி லில் முஃமினி அன் யுதில்ல நஃப்ஸஹு காலு வ கைஃப யுதில்லு நஃப்ஸஹு கால யதஅர்ரது மினல் பலாஇ லிமா லா யுதீகு. ஒரு முஃமின் தனது சுயமரியாதையை இழக்கக்கூடாது. ஒரு இறை நம்பிக்கையாளர் தனது சுயமரியாதையை இழக்கக்கூடாது, தன்னைத்தானே அவமானப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அங்கு இருந்தவர்கள், ஒருவன் தன்னைத்தானே எப்படி அவமானப்படுத்திக் கொள்கிறான் என்று கேட்டார்கள். அதற்கு தனது சக்திக்கு மீறிய, தன்னால் சமாளிக்க முடியாத ஒரு பொறுப்பை, ஒரு சிரமத்தை மனம் வந்து ஏற்றுக்கொள்வதாகும். எனவே தனக்கு முடியாதவற்றை ஒரு முஃமின் தைரியமாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று பதிலளித்தார்கள். சுயமரியாதை கொண்டவர் எப்போதும் வாழ்வில் உயர்வானவற்றையே நோக்கியே கவனத்தை செலுத்துவார். நல்ல பண்புகளையும் நற்குணங்களையும் வளர்த்துக் கொள்வார். இத்தகையவர் மிகவும் பணிவான தன்மையை கொண்டவராகவும் தாராள மனப்பான்மை உள்ளவராகவும் காணப்படுகிறார். பெருந்தன்மையோடு மன்னிக்கும் குணத்தை பெற்றிருப்பார். சகிப்புத்தன்மை கொண்டவராகவும் வீரமும் துணிச்சலும் மிக்கவராகவும் இருப்பார். இத்தகையவர் தனது குடும்பத்தில் உள்ளவர்களை எப்போதும் மதித்து நடப்பார். அவர்களுக்கான மரியாதையை தக்க வைப்பார். யாரிடம் குடும்ப உறுப்பினர்களை விட்டுக் கொடுக்க மாட்டார். யாரிடமும் குடும்ப உறுப்பினர்களை விட்டுக் கொடுக்க மாட்டார். அவர்களின் மரியாதையை தக்க முறையில் பாதுகாப்பார். மரியாதைக்குரியவர்களே, சுயமரியாதை என்பது போதுமென்ற மனநிலையை வளர்த்து கொள்ளும். ஏனெனில் இது அழகிய தன்மையாகும், உயர்ந்த பண்பின் பரிபூரண நிலையாகும். போதும் என்ற மனநிலையில் உள்ளவர் யாரிடமும் உதவி கேட்க நினைக்க மாட்டார். இதனால் தனது சுயமரியாதையை தக்க வைப்பதோடு சமுதாயத்தில் தனக்கான கௌரவத்தை உயர்த்தி கொள்கிறார். இறைவன் தனக்கு வழங்கியதை திருப்தியாக ஏற்றுக்கொண்டு அதற்காக அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பார். எப்போதும் நிம்மதியான மனநிலையில் தமது வாழ்வை மேற்கொள்வார். நல்ல சுற்றுச்சூழலை உருவாக்குவார். உயரிய இலக்குகளை கொண்டிருப்பார். எனவே யாருக்கு போதும் என்ற மனநிலை இருக்கிறதோ உண்மையில் அவர் போற்றுதலுக்குரியவர். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைசல் கினா அன் கஸ்ரத்தில் அரல் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ்.
வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் கிடையாது. வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் இல்லை. மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முஃமின்களே, எப்போதும் சுயமரியாதையோடு இருப்பவர் தனது அடையாளத்தை பறைசாற்றுவதில் பெருமை கொள்கிறார். தனது வளர்ச்சியினால் தனது தாய்நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார். தாய்மண்ணின் வளர்ச்சிக்காக நியாயமான முறையில் உழைக்கிறார். தேசத்தின் பெருமையை நிலைநிறுத்துகிறார். யார் தனது தேசத்தின் மரியாதையை, கௌரவத்தை காப்பாற்ற உழைக்கிறாரோ அவருடைய மரியாதையை இத்தேசம் பாதுகாக்கிறது. எனவே ஒருவன் தனது தாய்நாட்டை போற்றி பேச வேண்டும். அதன் பெருமைகளை நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். தேசத்தின் கொடியை கம்பீரமாக உயர்த்தி பிடிக்க வேண்டும். புகழின் வானத்தில் கொடியை பறக்கவிட வேண்டும். தேசிய கொடிதான் நமது ஒற்றுமையின் சின்னமாகவும் இறையாண்மையின் அடையாளமாகவும் பெருமைக்கான, கண்ணியத்திற்கான, சுயமரியாதைக்கான, பெருமைக்கான, கண்ணியத்திற்கான, சுயமரியாதைக்கான, கௌரவத்திற்கான சாட்சியாகவும் நமது தேசிய கொடி இருக்கிறது. எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி நாம் கொடி நாளை அனுசரிக்கிறோம். இதன் மூலம் நமது தேசத்திற்கும் இதன் நீதமான ஆட்சியாளர்களுக்கும் நமது விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் புதுப்பித்துக் கொள்கிறோம். இத்தகைய நம்பிக்கையை, பெருமையை நமது பிள்ளைகளின் மனதிலும் பதிய வைக்க வேண்டும். நமது குடும்பத்தில் இருக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் இதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்த்த வேண்டும். நமது முன்னோர்கள் தொடங்கி வைத்ததை, தியாகங்கள் நிறைந்த அவர்களின் பயணத்தை நமது அடுத்த தலைமுறையினரும் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். தமது முழு பங்களிப்பினாலும் சாதனைகளினாலும் இத்தேசத்தை பெருமைப்படுத்த வேண்டும். நமது இளைய தலைமுறையினர் முழு மன உறுதியோடும் வலிமையோடும் நம்பிக்கையோடும் நாட்டின் கொடியை உயர்த்தி பிடித்து ஒவ்வொரு துறைகளிலும் தேசத்தின் பெருமையை உலக அரங்கில் பறைசாற்ற வேண்டும். தேசத்திற்கு மரியாதை செலுத்தும் விதமாக பின்வருமாறு முழங்க வேண்டும். ஈஷி பிலாதி ஆஷத்தி ஆதி இமாராத்தி இமாராத்தினாம். எனது தேசமே நீ வாழ்க, எனது தேசமே நீ வாழ்க, நமது அமீரகத்தில் ஒற்றுமை என்றென்றும் நிலைத்து வாழ்கிறது என்று முழங்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, என் இறைவனே இந்த ஊரை பாதுகாப்பு நிறைந்த ஊராக நீ ஆக்கி வைப்பாயாக. எனது இறைவனே இந்த ஊரை, இந்த தேசத்தை பாதுகாப்பு நிறைந்த தேசமாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை இறைவன் திருமறையில் குறிப்பிடுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும்.
ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனித மிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.